வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போது இந்தியாவோட சூழல் பற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடச்சிச்சு நிறைய பேருக்கு. இந்தியாவில் சுதந்திரம் கிடச்சி எல்லாருக்கும், எல்லா தரப்புப்பட்ட மக்கள் சுதந்திரம் கிடைச்சதா? இல்லை. சுதந்திரத்தை எப்படி இருக்கணும்? ஒரு பட்ஜெட் போடுறவங்க, பெரிய அதிகாரி, பணக்கார வீட்டு பசங்க, சொத்து வச்சுக்கிறவங்க, நில உரிமையாளர், பண்ணையாளர் வச்சுக்கிறவங்க வந்து அதிகமாக விவசாயம் பண்ணி, விவசாயம் 50 ஏக்கர் நிலம் வச்சு விவசாயத்தில் பொருளாதாரத்தில் அரசு ஊழியர் நல்லா இருக்காங்க. அடித்தட்டு மக்கள்லாம் அப்படியே தானே இருக்குது. அடித்தட்டு மக்கள் கூலி உழைக்கிறவங்க 500 உழைக்கிறாங்க, 300 சாப்பிட்றாங்க, குடிசை வீட்டில் இருக்காங்க, ஏழை எளிய மக்களாக இருக்காங்க. அவங்களுக்காக ஃபண்டு ஒதுக்குங்க, நிதி நிதி பண்ணுங்கள், எல்லா மக்களும் ஒன்று சேருங்க, எல்லோரும் ஜாதி மதம் கடந்து ஒற்றுமையாக ஒன்றா இருங்க. மக்கள் அடித்தட்டு மக்கள் ஒன்றும் வந்து பிளாஸ்டிக்கு அந்த அட்டைப்பட்டியை போட்டு காயலங்களை போட்டு வருமானம் பார்க்குறாங்க. ஏழ்மை அடித்தட்டு மக்களை வளர்த்து விடுங்க. இப்போ நிறைய மக்கள் சொந்த வீட்டில் ஹவுசிங் போர்டில் இருக்காங்க சென்னையில். அந்த அடித்தட்டு மக்களுக்காக நல்லது செய்யுங்க. மக்கள் பொருளாதார வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். மக்கள் பசி பஞ்சம் கஷ்டப்படுறாங்க, அடித்தட்டு மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுங்க. யாரோ ஒருத்தங்க, அதாவது ஒரு பாட்டு இருக்கும், உக்காந்து தின்றவங்கெல்லாம் உழைச்சி சாப்பிட்றவங்களாம் கீழ் ஜாதி கூட்டமாடா, உட்காந்து சாப்பிட்றவங்க மேல் ஜாதி கூட்டமாடான்னு சொல்கிறாங்க. உழைக்கிறாங்க, கடுமையாக உழைக்கிறாங்க மக்கள், இளைஞர்கள் எல்லாம் கடுமையாக உழைக்கிறாங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி அந்த சைடில் கடுமையாக உழைக்கிறாங்க. விவசாயம் இருக்குது, அங்கேயே பொருளாதாரம் இருக்குன்னு சொல்லி எல்லாம் வட மாவட்டத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நோக்கி வராங்க. இந்த வட மாவட்டத்துக்கு ரொம்ப பொருளாதாரத்தை பின்தங்கி நிற்கிறாங்க, விவசாயம் இல்லை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மொத்தம் 1000க்கும் மேற்பட்ட நிலங்கள் நீரில் மூழ்கி பாதிக்கப்பட்டிருக்கு. விவசாய நிலம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, ஏழ்மையாக இருக்காங்க மக்கள்லாம். இந்த பொருளாதார நிலைக்கு மக்கள் வந்து அடிப்படை, அதாவது பாண்டிச்சேரி +2 முடிச்சாலே கவர்மெண்ட் ஜாப், அதேமாதிரி +2 டிகிரி படிப்புக்கு ஏற்ற அரசு வேலை கிடைக்குமா? கேரளாவில் படிப்புக்கு ஏற்ற அரசு வேலை, உழைப்பு, கம்யூனிசம் கேரளாவில். கர்நாடகா டெவலப் ஆயிடுச்சு, ஆந்திரா டெவலப் ஆயிடுச்சு, தெலுங்கானா ஆயிடுச்சு. ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா டெவலப் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் ஒன்று சேருங்க, தமிழர்கள் ஒன்று சேர்ந்து நம்ம ஒரு தமிழ் இனமாக ஒன்று சேரணும், இல்லை இந்தியனாக ஒன்று சேரணும். எல்லாம் எப்படி ஒன்று சேர்றாங்க பாருங்கள். பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்காங்க எல்லோரும். பொருளாதார பின்தங்கிய நிலைக்கு முக்கிய காரணம் யாருன்னா பெரிய பெரிய அதிகாரிகள் தான். மக்கள் வந்து அடித்தட்டு மக்கள் மேலே வரணுங்க, அடித்தட்டு மக்கள் மேலே வரணும். கஷ்டப்படணும், ஹெல்ப் பண்ணணும், உழைக்கிற ஹெல்ப் பண்ணணும். மண்வெட்டி, களப்பாறை, பள்ளம் தோண்டுறவங்க, ஈபி லைன் பண்ணுறவங்க, வெயிலில் நிற்கிறவங்க, அவங்க கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே போகிறாங்க. அவங்க மக்கள் கொஞ்சமாவது மேலே வரணுமே, அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்களே, வேர்வை சிந்துறாங்க. சில பேர் ஏசி காற்றுல உட்காந்துக்கிறாங்க, சில வேர்வை உட்காராங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட சாதி மதத்தால் தான் மக்கள் பிரிஞ்சிருக்காங்க. எல்லாரும் கல்வியை மறுக்க பண்ண அனைத்தும் சமம். இப்போ சைனா நாடு பார்த்தீங்கன்னா சைனாவில் வந்து ஜாதி கிடையாது, ஜப்பானில் ஜாதி கிடையாது, கொரியாவில் ஜாதி கிடையாது. அந்த மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து மேலே போகிறாங்க. கொரியாவில் இன்றைக்கி வந்து 5G அறிமுகம் செய்த முதல் நாடு சவுத் கொரியா.
சைனா வந்து எலக்ட்ரிக்கல் கார் இன்வெர்ட் பண்ணிட்டாங்க. ஜப்பானில் வந்து இப்போ கிட்டத்தட்ட தாவரம், செடி கொடி, இலையிலேருந்து அந்த அழுகிய படத்துலேருந்து கரண்ட் எடுக்கிறாங்க. இந்தியாவில் அது மாதிரி டெக்னாலஜி கொண்டு வாங்க. இந்தியாவில் வந்து மனித கழிவு மனிதனாக தான் எழணுமா? அமெரிக்கா வந்து டிஜிட்டல் இந்தியான்றாங்க. அமெரிக்காக்காரன் ஜப்பான்காரன் மிஷின் வச்சு எடுக்கிறாங்க. இந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு சமூக மக்கள் பண்ணி அந்த மக்கள் விஷயத்துக்கு இறந்து போகிறாங்க. அடித்தட்டு மக்களை வளர்த்து விடுங்க. ஏன் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா அதிகமாக விதவைகள், குழந்தை தொழிலாளர்கள், ஏழ்மையாக பொருளாதார பின் தங்கி நிலையில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஏழை மாநிலங்களில் தமிழ்நாடு ஒரு முக்கிய மாநிலம். ஆனால் பொருளாதாரத்தில் நம்பர் 1 மாநிலம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, ரெண்டாவது தமிழ்நாடு. தமிழ்நாடு ரெண்டாவது பொருளாதார மாநிலன்றீங்க. ஆனால் மக்கள் ஏழ்மையாக இருக்காங்க. வடக்கன் உத்தரப்பிரதேஷ், பீகார், குஜராத், வெஸ்ட் பெங்கால் அங்கே இருக்கவங்களாம் வந்து குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு தான் படையெடுத்து வராங்க. சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் அவங்க நிறைய பேர் பார்க்கலாம். அவங்க வறுமையின் காரணமாக வராங்க. அவங்கள போய் அடிக்கிறது. மக்கள் ஒன்றுபட்டு வாழுங்க, ஒற்றுமையாக இருங்க. நம்மளாம் தமிழர்கள், நம்மளாம் இந்தியர்கள், ஒற்றுமையாக இருங்க. மக்கள் அடித்தட்டு மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்கள வளர்த்து விடுங்க. மக்கள் வறுமையின் காரணமாக போனால் கடைசி திருட தான் போவாங்க. வறுமையின் கடைசி முடித்து அவங்க திருடுன்ற எண்ணம் தான் வரும். மக்கள் பொருளாதாரத்தை மேலே போனோம், கஷ்டப்படுறாங்க. எல்லாம் சாஃப்ட்வேர் போகிறாங்க. விவசாயத்துக்கு சாஃப்ட்வேர் பணம் சம்பாரிச்சு கூட விவசாயத்துக்கு பண்ணி நீர்நிலம்லாம் வாங்கி மக்கள் ஏழைங்களை ஹெல்ப் பண்ணுறாங்க. நிறைய கஷ்டப்படுறவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்களே விவசாயம் பண்ணி அவங்க வச்சுக்கிறாங்க. மக்கள் வந்து உணவு பஞ்சம், நீருக்கு சோறு பிரச்சனை வரப்போ தான் விவசாயத்தை தேடி போவாங்க. மக்கள் ஒன்றுபட்டு வருவாங்க. சென்னையில் இன்றைக்கி ஒற்றுமையாக இருக்காங்க. சென்னையில் அந்த பாகுபாடு கிடையாது, எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, ஒன்றா இருக்கிறாங்க. சென்னையில் வந்து ஒரு சமத்துவ பூமி. இங்கே அதே மாதிரி சமத்துவம் கிடையாது. இங்கே சமத்துவம் கிடையாது. ஆனால் மக்கள் வந்து இன்றைக்கி கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி எங்கள் இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே கொய்யா மரம், எலுமிச்சை மரம், நாகப்பழ மரம், அந்த அப்புறம் அந்த மாதுளை மரம் நட்டுருக்காங்க. இன்றைக்கி அது எங்களுக்கு பயனளிக்குது. வாழை மரம்லாம் வாழைத்தாரெலாம் பறித்து சாப்பிட்றோம். எல்லாம் ஒற்றுமையாக இருங்க. இனிய தமிழ் சொந்தங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருங்க. மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம Sabari tourism 1995.